வணக்கம். 11 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் அபிநயா. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னை அருகே வானகரத்தில் தொடங்கியது அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம். 23 தீர்மானங்கள் நிறைவேற்ற திட்டம். தமிழ்நாட்டில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு 145 இலகுரக வாகனங்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நெல்லை மாவட்டத்தில் அதி கனமழை பாதித்த பகுதிகளில் வெள்ள நிவாரண டோக்கன் விநியோகம் தொடக்கம். ரேஷன் கடைகள் மூலமாக 6000 ரூபாய்க்கான டோக்கன் வழங்கப்படுகிறது. சபரிமலையில் ஐயப்பனை தரிசிக்க 20 மணி நேரத்திற்கு மேல் காத்திருந்த பக்தர்கள் இன்று 64,000 பேருக்கு மட்டுமே அனுமதி என்பதால் கட்டுக்குள் வந்த கூட்ட நெரிசல். தென் மாவட்ட வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய தமிழகம் வந்தார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெருமழையால் சேதமடைந்த பகுதிகளை இன்று பார்வையிடுகிறார். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆருத்ரா தரிசன தேரோட்ட விழா. 5 தேர்களில் எழுந்தருளிய தெய்வங்களை தரிசனம் செய்து மகிழும் பக்தர்கள். நெல்லை திருச்செந்தூர் இடையே சீரமைக்கப்பட்டு வரும் தண்டவாளம். 9 நாட்களாக முடங்கியுள்ள ரயில் சேவை. எண்ணூரில் எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்டோருக்கு பாமக சார்பில் மருத்துவ சிகிச்சை முகாம். மக்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்த கட்சித் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். தமிழக போலீசாரால் கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி மீது அமலாக்கத்துறை வழக்கு. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடுமையான பனிமூட்டம். எதிரில் வரும் வாகனங்கள் கூட தெரியாததால் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி செல்லும் வாகன ஓட்டிகள். தலைநகர் டெல்லியை வாட்டி வதைக்கும் பனி. அடர் பனிமூட்டத்தால் இந்திரா காந்தி விமான நிலையத்தில் 30 விமானங்களின் சேவை பாதிப்பு.
ஆழி பேரலை தாக்கியதன் 19வது ஆண்டு நினைவு நாள். கடலூரில் அமைதி பேரணி சென்று கடலில் பால் ஊற்றி அஞ்சலி செலுத்திய மீனவர்கள். அமெரிக்காவிற்கு மனிதர்கள் கடத்தப்படுவதாக வந்த புகாரால் பிரான்சில் நிறுத்தப்பட்ட விமானம் 3 நாள் விசாரணைக்கு பிறகு விமானம் மும்பையை வந்தடைந்தது. தெலங்கானாவில் பிறந்து 40 நாட்களே ஆன குழந்தை எலி கடித்து உயிரிழந்த பரிதாபம். மூக்கிலிருந்து வந்த ரத்தம் நிற்காததால் சிகிச்சை பலனின்றி உயிர் பிரிந்தது. மீண்டும் புதிய உச்சத்தை எட்டியது முட்டையின் கொள்முதல் விலை. நாமக்கல் மண்டலத்தில் ஒரு முட்டையின் விலை 5 ரூபாய் 80 காசுகளாக நிர்ணயம். இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி செஞ்சுரியனில் இன்று தொடக்கம். மழை காரணமாக முதல் நாள் ஆட்டம் பாதிக்கப்பட வாய்ப்பு. அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி கைது செய்யப்பட்ட வழக்கு சார்ந்த விசாரணைக்காக நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது அமலாக்கத்துறை துணை இயக்குநருக்கு. அவர் இன்று ஆஜராவாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இது சார்ந்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கருணாகரனிடம் கேட்கலாம். கருணாகரன், தற்பொழுது ஆஜராகக்கூடிய சூழல் இருக்கா?
ஆம், அதாவது அந்த அமலாக்கத்துறை அலுவலகத்தில் மதுரை மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அத்துமீறி நுழைந்து சோதனை நடத்தினர் என்று அமலாக்கத்துறை உதவி இயக்குனர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு காவல்துறை தலைவருக்கு ஒரு புகார் மனு அனுப்பியிருந்தார். அந்த புகார் மனுவை மதுரைக்கு அனுப்பியிருந்தனர். அந்த மனுவின் அடிப்படையில் அமலாக்கத்துறை உதவி இயக்குனர் பிரிஜேஷ் பெனிவாலுக்கு தமிழக போலீசார் ஒரு சம்மன் அனுப்பியிருந்தனர். நீங்கள் கொடுக்கும் புகாரின் உண்மைத்தன்மையை அறிய வேண்டும், இது குறித்து உங்களிடம் விசாரணை நடத்த வேண்டும். எனவே நீங்கள் இன்று, அதாவது இன்று காலை 11 மணிக்கு ஆஜராக வேண்டும் என்று அந்த சம்மனில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அனுப்பியிருந்த சம்மனில் கூறியிருந்தனர். ஆனால் தற்பொழுது வரை அந்த அமலாக்கத்துறை மதுரை அமலாக்கத்துறை உதவி இயக்குனர் பிரிஜேஷ் பெனிவால் தற்பொழுது வரை வரவில்லை. இதற்காக மதுரை தல்லாகுளம் காவல் உதவி ஆணையர் சம்பத் அங்கு அலுவலக தல்லாகுளம் காவல் நிலையத்தில் காத்துக் கொண்டிருக்கிறார். மேலும் முதல் சம்மன் தற்பொழுது அனுப்பியுள்ளனர். இன்று வர வாய்ப்பிருக்கிறது. வரவில்லை என்றால் அடுத்த சம்மன் அனுப்பப்படும். தொடர்ந்து 3 சம்மன் அனுப்பிய பிறகு போலீசார் அந்த அமலாக்கத்துறை அதிகாரியின் புகாரை குறித்து உரிய முடிவெடுப்பர்.
அமலாக்கத்துறை அதிகாரிக்கு போலீஸ் சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் அவர் ஆஜராவாரா என்பது சார்ந்த பல்வேறு விவரங்களுக்கு நன்றி கருணாகரன். தரிசனத்திற்கான ஆன்லைன் முன்பதிவு குறைக்கப்பட்டதால் சபரிமலையில் பக்தர்கள் கூட்டம் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல பூஜை நாளை நடைபெறும் நிலையில் பக்தர்கள் அதிகளவில் குவிய தொடங்கினர். நேற்று முன்தினம் 1,00,969 பக்தர்களும் நேற்று 1,00,909 பக்தர்களும் சாமி தரிசனம் செய்தனர். கட்டுக்கடங்காத அளவில் பக்தர்கள் குவிந்ததால் சாமி தரிசனத்திற்கு 15 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் மண்டல பூஜையை முன்னிட்டு இன்று 64,000 பக்தர்களும் நாளை 70,000 பக்தர்களும் மட்டுமே ஆன்லைன் முன்பதிவு மூலமாக சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுகின்றனர். இதேபோன்று நிலக்கல்லில் உள்ள நேரடி முன்பதிவு மையத்தில் வழங்கப்படும் டிக்கெட் எண்ணிக்கை 5,000ஆக குறைக்கப்பட்டுள்ளது. தரிசனத்திற்கான முன்பதிவு குறைக்கப்பட்டதால் சபரிமலையில் பக்தர்கள் கூட்டம் கட்டுக்குள் வந்தது. இதனால் பக்தர்கள் சுமார் 3 மணி நேரத்தில் சாமி தரிசனம் செய்யும் நிலை காணப்படுகிறது. இதனிடையே இன்று மாலை தங்க அங்கி ஊர்வலம் சன்னிதானம் வந்தடைய உள்ளதால் பக்தர்களுக்கு மலையேற கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. பம்பையிலிருந்து சன்னிதானம் செல்ல மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மாலை 6:30 மணிக்கு ஐயப்பனுக்கு தங்க அங்கி அணிவித்து சிறப்பு தீபாராதனை நடைபெற உள்ளது. தொடர்ந்து நாளை காலை 10:30 மணிக்கு மண்டல பூஜை நடைபெற உள்ளது. நடராஜர் கோயில் ஆருத்ரா தரிசன தேரோட்ட விழாவையொட்டி சிதம்பரம் நகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசன திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி நடராஜர் கோயிலில் கடந்த 18ஆம் தேதி ஆருத்ரா தரிசன திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 9ஆம் நாள் திருவிழாவான இன்று தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. விநாயகர், முருகர், நடராஜர், சிவகாம சுந்தரி தாயார், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட 5 சுவாமிகளும் தனித்தனி தேர்களில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்றனர். இதில் தமிழ்நாடு மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்து வந்துள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேர்களை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர்.
தேர் வலம் வரும் 4 வீதிகளிலும் திரண்டுள்ள பக்தர்கள் மாக்கோலமிட்டும் சிவவாத்தியங்களை இசைத்தும் சிவதாண்டவம் ஆடியும் தங்களது பக்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். வீடுகள், வணிக நிறுவனங்களில் மாவிலை தோரணங்கள், வாழை மரங்கள் கட்டி சாமிகளுக்கு பூர்ண கும்ப மரியாதை அளித்து வரவேற்றனர். 4 மாட வீதிகளில் வலம் வரும் தேர்கள் மாலை 6 மணியளவில் நிலையை வந்தடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான ஆருத்ரா தரிசனம் நாளை மதியம் நடைபெறவுள்ளது.